ஹாய் ஹலோ மக்களே, welcome back to my Karupetti channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகனுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு எப்படி மாலை நாங்கள் வீட்டில் கலட்டணுன்ற vlog தான். இதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போய் எப்படி சாமியை சேவிச்சோன்றதை நான் vlog கொடுத்துருக்கேன். அதை போய் என்னோடய சேனலில் கண்டிப்பாக ஃபுல் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து பன்னீரில் விபூதி எப்படி வாங்கினேன், நாங்கள் வீட்டுக்கு வந்து எப்படி மாலை கலட்டணுன்றது ஃபுல்லாக கொடுத்துருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் வந்து பன்னீர் இலை விபூதி. கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தீங்கன்னா இந்த பன்னீர் இலை விபூதி கிடைக்கும். இது எங்கே தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூலவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஐயர் எல்லாருமே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஃபோட்டோவோட அந்த பன்னீர் இலை விபூதி இருக்கும். அந்த மாதிரி திருச்செந்தூர் முருகர் ஃபோட்டோ, அதில் விபூதி இதெல்லாம் தருவாங்க. நாங்கள் வந்து உள்ளே எப்படி வாங்கினோன்னா தேங்காய் பழம் சாமிக்கிட்ட போய் உடச்சோம். உள்ளே மூலவர்கிட்ட போனோடனே தேங்காய் பழம் உடச்சோம் ஐயர்கிட்ட கொடுத்து. அவங்க வந்து அந்த தேங்காய் பழம் உடச்சதில் வந்து இந்த பன்னீர் இலை விபூதி இதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. தட்சணை ஹண்ட்ரட் ருபீஸ். அதான் நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தீங்கன்னா இந்த பன்னீர் இலை விபூதி உங்களுக்கு கிடைக்கும். இதை நாங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இலையில கொஞ்சம் விபூதி வச்சு அப்படியே சாப்பிட்டு தண்ணி குடிச்சிருவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா அந்த இலையை அப்படியே விபூதிக்குள்ளேயே போட்டு வச்சுருவேன். அது காஞ்சிருமா, அது அப்படியே அதில் அப்படியே கலந்துடும். அப்படி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு மாலை கழட்டுறதுக்கு நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்தோமோ சாமிக்கு அங்கே தேங்காய் பழம் அதெல்லாம் உடச்சிருப்போம். அது எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்து நம்ம வச்சிடணும். பஞ்சாமிர்தம், கயிறு இந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம முருகருக்கு வந்து எப்படி சட்கோணம் விளக்கு வந்து காலையில் ஈவினிங் போட்டுட்டு இருந்தனோ நான் அந்த இருபத்தி ஒரு நாள், அதே மாதிரி மாலை கலட்டுற அன்னைக்கும் அந்த விளக்கு நான் ஏற்றுவேன். ஏற்றிட்டு தான் நான் பூஜை பண்ணுவேன். சட்கோணம் விளக்கு இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சக்கரை பொங்கல் வச்சேன். அப்புறம் பஞ்சாமிர்தம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அவர் மாலையை கலட்டி அந்த பால்குள்ளே போடுறதுக்கு வந்து காய்ச்சாத பசும்பால் எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் பசும்பால் கிடைக்கல அப்படின்னா பேக்கெட் பால்னா கூட ஓகே தான். ஆனால் காய்ச்சாத பாலாக இருக்கணும். அதில் தான் கலட்டி மாலையை நம்ம போடணும். இருபத்தி ஒரு நாள் எப்படி போச்சுனே தெரியல, நல்லபடியாக முடிஞ்சுது. கோவிலுக்கும் நாங்கள் நல்லபடியாக போயிட்டு வந்துட்டோம். இப்போ அது மாதிரி தேங்காய் பழம் வச்சு தான் நம்ம சாமி கும்பிடணும். பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய். எப்படி வந்து நம்ம ஆரம்பிக்கிறது வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணோமோ அதே மாதிரி முடிக்கிறதையும் நம்மளுக்கு நல்லபடியாக முடிக்கணும். ஆரம்பம் நல்லா இருந்தால் முடிவும் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இதே மாதிரி தான் நாங்கள் மாலை போட்டு வந்து சாமி கும்பிட்டோம். அதே என்னோடய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ வந்து கடைசி நாள், அதாவது மாலையை கலட்டுற நாள். அதனால் வந்து தேங்காய் பழம் அதெல்லாம் வச்சு தான் சாமி கும்பிடணும். இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் உடச்சி தூபக்கால்லாம் காட்டி ஆர்த்தி காட்டிட்டாங்க. இதுக்கு பிறகு வந்து மாலையை கழட்டிடுவாங்க. அந்த பால்குள்ளே வந்து போட்டு வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அதை தண்ணியில் நல்லா கழுவிட்டு கடைசியாக பன்னீரில் ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற போட்டுட்டு அப்புறம் அதை நல்லா காஞ்ச பிறகு எடுத்து ஒரு பச்சை கலர் துணியில் வந்து நாட் போட்டு நல்லா முடிச்சு போட்டு நீங்கள் அதை வச்சுக்கலாம். இதுதான் இதோட ப்ரொசீஜர். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கோவில்லையும் கலட்டலாமான்னு. கோவில்லையும் கலட்டலாம். இதில் நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் கொடுத்துருப்பேன் கோவிலில் எப்படி கலட்டுறாங்கன்னு, அதையும் பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் ஆர்த்தி பண்ணிவிட்டு நீராஞ்சனம் பண்ணியாச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு தான் கடைசியாக தான் நீங்கள் மாலையை கழட்டணும். மாலையை கழட்டிட்டு தேங்காய் பழம் உடைக்கக்கூடாது. தேங்காய் பழம் வச்சுட்டு அது மாதிரி எத் கண்டிப்பாக சொல்கிறேன், சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு கும்பிடுங்க. ஒரு ஸ்வீட்டு மாலை கழட்டுறப்ப கண்டிப்பாக செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாலையை கழட்ட போகிறாங்க. ஆனால் போடுறப்ப அவ்வளோ ஒரு ஹாப்பி, கழட்டுறப்ப ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து டெய்லி முருகருக்கு வழிபாடு பண்ணி அந்த மாலை இருக்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். இப்போ நல்லபடியாக வேண்டுதல் எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும்னு சொல்லி வேண்டிட்டு இப்போ நல்லபடியாக மாலையை கழட்டுறோம். உங்களோட நிறைய பேர் வேண்டுதல் சொல்லியிருந்தீங்க, அது எல்லாம் முருகர்கிட்ட சொல்லியாச்சு, அதையும் நல்லபடியாக நடத்தி வைப்பாங்க. இப்போ இந்த மாதிரி மாலையை வந்து எடுத்துட்டு பால்குள்ளே போட்டு வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் பால்லேருந்து எடுத்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா அலம்பிட்டு அதுக்கு பிறகு பன்னீர் இருக்கும், பன்னீரையும் இதே மாதிரி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் எடுத்து வச்சுட்டு நல்லா காய வச்சுட்டு மாலை நல்லா காயணும். ஏன்னா அடுத்த வருஷம் போடுறதுக்கு அந்த மாலையை நல்லா காய வச்சுட்டு ஒரு பச்சை கலர் துணியில் வந்து நல்லா நாட் போட்டு வச்சுடுங்க. சில பேர் கேட்டாங்க மாலை வந்து அருந்துடுச்சுன்னா அதே மாலை அந்த மாலை அருந்துடுச்சுன்னா நீங்கள் எந்த கோவிலுக்கு மாலை போடுறீங்களோ அங்கே விட்டுடுங்க. கடல்லையோ இல்லை கிணத்துலையோ கால்படாத இடத்துல எங்கே இருக்கோ அங்கே நீங்கள் போட்டுடுங்க. இதுதான் வந்து நாங்கள் வந்து வருஷம் வருஷம் கோவிலுக்கு போயிட்டு வந்து மாலை இப்படி தான் நாங்கள் கலட்டுவோம். தேங்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் திருச்செந்தூர் கோவிலில் உடச்சது. நான் கோவிலுக்கு போயிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் வந்தோம். அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, திருச்செந்தூர் போயிட்டு டைரெக்டாக வீட்டுக்கு தான். எங்கள் குலதெய்வம் வந்து மதுரையில் இருக்கிறனால நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் இவர் மாலை போட்டு போனாங்கன்னா நாங்கள் வந்து அங்கே சாமியை சேவிச்சுட்டு தான் வீட்டுக்கு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் திருச்செந்தூரில் இருக்கிறப்ப மாலை கழட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ எடுத்த வீடியோ. பாத யாத்திரையாக வராங்கல்ல அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குரூப்பாக வருவாங்க. இப்போ சபரிமலையில் எப்படி குருசாமின்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி இதில் வந்து ஒரு பெரியவர் வந்து ரொம்ப வருஷம் மாலை போட்டிருப்பாங்க. அவங்கக்கிட்ட தான் வந்து மாலையை வந்து கழட்டுவாங்க. இது கோவிலில் வந்து கடற்கரையில் வச்சு கழட்டுவாங்க. அடுத்த வருஷம் மாலை போடாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே போய் கடலில் வந்து குளிச்சுட்டு மாலையை விட்டுடுவாங்க. சாமியெல்லாம் இவங்க சேவிச்சுட்டு வந்துட்டு தான் இவங்க கழட்டுவாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்த பிறகு அவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஆனாலும் அங்கே கற்பூரம் ஏற்றி ஆரத்தி பண்ணிவிட்டு நிறைய பேருங்க குழந்தைங்கள்லாம் போட்டிருந்தாங்க. அவ்வளோ பேர் நின்றுட்டு இருந்தாங்க. மாலையை கழட்டுறாங்க. சில பேர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கடலில் போட்டுருவாங்க. இதுதான் கோயிலில் கழட்டுற ப்ரொசீஜர். நீங்கள் சப்போஸ் கோயிலில் கழட்டுறதா இருந்தால் இந்த மாதிரி கோவிலில் கழட்டிக்கலாம். அடுத்த வருஷம் மாலை போடலை அவ்வளோதான் இந்த வருஷம் அப்படின்னா நீங்கள் கடலில் விட்டுடலாம். இல்லை அடுத்த வருஷம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். இதுதான் ப்ரொசீஜர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.